கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த தொழுதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல், வயது இருபத்தி ஐந்து, தந்தை பெயர் கருணாநிதி. இவர் அருகில் உள்ள வெங்கனூர் போஸ்ட் ஆபீஸில் போஸ்ட்மேனாக பணி செய்து வந்தார். தற்போது கடந்த எட்டு மாதங்களாக சஸ்பெண்டில் உள்ளார். ராமநத்தம் வ உ சி நகரைச் சேர்ந்த கார்த்திக், வயது இருபத்தி நான்கு, தந்தை பெயர் பாண்டியன். புலிக்கரம்பலூர் கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த மணிவண்ணன், வயது இருபத்தி மூன்று, தந்தை பெயர் பொன்முடி. தொழுதூர் கிராமத்தைச் சேர்ந்த லோகநாதன், வயது இருபத்தி இரண்டு, தந்தை பெயர் பாண்டியன் ஆகிய நான்கு நபர்களும் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று ஆந்திராவிலிருந்து சுமார் பதிமூன்று கிலோ கஞ்சாவுடன் அரசு பேருந்தில் வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்படை உதவி ஆய்வாளர் அழகிரி தலைமையிலான போலீசார் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வேப்பூர் காவல் நிலையம் அருகே வந்து கொண்டிருக்கும் போது அந்த நான்கு நபர்களையும் மடக்கி பிடித்து அவர்களிடமிருந்து பதிமூன்று கிலோ கஞ்சா மற்றும் நான்கு செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் நான்கு நபர்களையும் வேப்பூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.